ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒரு சின்ன ஆன்லைன் ஜாப் பற்றி தான் சொல்ல போகிறேன். அதாவது எஸ்பிஓ எஸ்பிஓவில் பட்டு நான் ஜாயின் பண்ணி ஆக்சுவலாக என்ன சொல்கிறது, நான் வந்து ஃபஸ்ட்டு பேடிஎம் கேஷ் ஒரு சின்ன சின்ன பேமெண்ட்டு எதனா கிடைக்குன்னு தான் சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். பட்டு எஸ்பிஓ ஒரு இது ஒரு ஜாப்பாக எனக்கு கிடச்சிச்சி. அந்த ஜாபில் நானும் ஒரு இன்ட்ரெஸ்ட், சரி நம்மளும் சரி ஒரு வீடியோ பார்த்து நம்ம கொஞ்சம் சம்பாதிக்கலாமே அப்படின்னு நினச்சி கொஞ்சம் நான் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி பட் எனக்கு கீழே யாரும் நான் ரெஃபர் கொண்டு வரல, கொண்டு வராமல் இருந்தேன். சரி நம்ம கீழே ஜாயின் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறது இதோட அதோட பட் அதோட சரி நம்மளே ஜாயின் பண்ணுவோம். அப்புறம் நம்ம யூடியூப்பில் சேனலில் இது மூலிமா நானும் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். என்னால் தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச இந்த சமையல் குறிப்பை பற்றி, இந்த கோலம் போடுறத பற்றி எதனா நம்ம யூடியூப் சேனலில் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். அப்புறம் சொன்னாப்புல யூடியூப் சேனலுக்கு நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் டாஸ்க்கு நீங்கள் டா கிளியர் பண்ணலாம், இதில் வந்து மைக்ரோ டாஸ்க்கு கா அப்படின்ட்டு மூணு டாஸ்க் இருந்துச்சு கிட்ட இருக்கேன். அதை பற்றி ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இதில் மூணு டாஸ்க்கு கொடுத்தது வந்து ஃபஸ்ட்டு வந்து மைக்ரோ டாஸ்க்கு தான் ஃபஸ்ட்டு நான் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் சங்கர் சார் சொன்னாங்க யூடியூப் மூலிமா நீங்கள் கூட இதில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுனால சரி யூடியூப் நம்ம போட்டு வீடியோ போட்டிருக்கோமே இதை வச்சு இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மைக்ரோ டாஸ்க்கை விட்டுட்டு இன்ஃப்ளூயன்ஸ் டாஸ்க்கு நான் ஜாயின் பண்ணிட்டேன். அப்புறம் கண்டென்ட் அண்ட் டெஸ்ட்டு டாஸ்க்குன்னு போட்டிருந்தாங்க. இப்போ வந்து ச சாரி இப்போ வந்து நீங்கள் இந்த ட்ரைனிங் பீரியட் முடிச்சோன்னே மூணு டாஸ்க்கையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதாவது micro task, content task, influence task, இந்த மூணு டாஸ்க்குமே நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி நாங்கள் இனிமேல் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட்டு அதே மாதிரி கொண்டு வருவாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, அதோடு நான் யாரையும் ரெஃபர் பண்ணல. பட்டு வீடியோ வாட்ச் பண்ணி இதில் வந்து பேசிக் பிளானு ப்ரீமியம் பிளான் ரெண்டு பிளான் இருந்துச்சு. பட்டு பேசிக் பிளானில் வந்து ரெண்டாயிரம் பே பண்ணணும், ப்ரீமியம் பிளான் வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணணும்னு சொன்னாங்க. சரி நம்ம ப்ரீமியம் பிளான் எடுக்கிறதோட பேசிக் பிளான் எடுப்போம், ஆறாயிரம் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறாயிரமும் ஷோ ஆறாயிரமும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா நான் கட்டினேன். கட்டி ஒரு யூடியூப் மூலியமாக தான் பார்த்து உங்களை அவரை பார்த்து நான் பேசினேன். பேசிவிட்டு இந்த மாதிரி சொன்னாங்க, அந்த ஜாபை பற்றி சொன்னாங்க. ஜாப் பற்றி சொல்லும்போது சரி நம்மளும் சேருவோம் அப்படின்னு சொல்லி நான் சேர்ந்தேன். சேர்ந்துட்டு பட்டு அதே மாதிரி நான் ஒரு ரெண்டு மூணு கம்பெனி சேர்ந்தேன். ஆனால் அவங்களும் சொன்னாங்க ரெஃபர் பண்ணால் தான் உங்களுக்கு நல்லா பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு வந்து ரெஃபர் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை. அதனால் சரி தொலையுது, நம்ம ரெஃபர் பண்ணாமல் நம்ம சம்பாதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு மூணு கம்பெனி காசு போட்டு வீணாக தான் போச்சு. பட்டு எஸ்பிஓ பொறுத்த வரையும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் சடனாக தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் இதாக இருந்தேன், ஒர்க் பண்ணேன். அப்புறம் பேமெண்ட் வர கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு ரெண்டு ரூபா பேமெண்ட் போட்டேன், ரெண்டு ரூபா பேமெண்ட் வந்துருச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் போச்சு. அதோட சரி நம்ம காசு நம்ம எடுக்கிறோமே, அதேமாதிரி நமக்குள்ளே யாருன்னா எடுத்தால் தேவலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மாவுக்கு ஒரு ஐடி, எங்கள் சொந்தத்தில் எங்கள் அக்காவுக்கு எங்கள் தங்கச்சிக்கு அப்படி எங்கள் சொந்தத்துக்குள்ளே ஒரு ஐடி போட்டு நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். அது மூலிமா சரி நம்மளும் கொஞ்சம்னா அதோட கொஞ்சம் சடன்னு ஒரு பிரேக்கப் வந்துருச்சு. அதை பற்றி நான் எதை ஃபீல் பண்ணலை. சரி தொலையுது, எப்படி இருந்தாலும் எல்லா பார்ட் டைமும் போகிற மாதிரி தானே, இந்த காசும் போச்சு அப்படின்னு நினச்சிட்டு நான் இருந்தேன். பட்டு சங்கர் சார் ஸ்பீக்கிங் பண்ணார், அதை பற்றி நான் பார்த்தேன். அது அவர் பேசும்போது இந்த மாதிரி யாரும் பெனிஃபிட் ஆக வேணாம், நீங்கள் உங்களால் கண்டிப்பாக அந்த நீங்கள் போட்ட பேமெண்ட் கண்டிப்பாக எடுத்துடலாம், இல்லை எனக்கு இந்த இது வேணாம், எனக்கு இந்த ஜாப் வேணான்னா நீங்கள் ரீபேமெண்ட் வா ரீஃபண்ட் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு வந்து ரீஃபண்ட் பேமெண்ட் வாங்கிறதுக்கு ஆசை இல்லை. சரி நம்ம எப்படியா இருந்தாலும் இந்த கம்பெனி வந்து ஒர்க் ஜாயின் பண்ணுவோம் சொன்னே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையும் சங்கர் சார் சொல்லிட்டு இருந்தாப்புல. சரி ஒரு ஐடியா கிடச்சிச்சு, சரி ரைட்டு இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிச்சு. அதோட சரி நம்ம ஜாயின் பண்ணி வைப்பேன். அப்புறம் சங்கர் சார் அவர் என்ன சொன்னார், நோட்டீஸ் போர்டில் என்ன சொல்கிறாங்களோ அது மூலிமா நான் எல்லா இன்ஜெக்ஷனும் நான் எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தேன். சரி இப்போ வந்து இப்போ ரீசெண்டாக நான் கூட டென் தௌசண்ட் பேமெண்ட்டு போட்டு விட்ரால் போட்டிருந்தேன். பட் எனக்கு வரலை. அதுக்கப்புறம் சொன்னாங்க இந்த மாதிரி நீங்கள் நீங்கள் ஜாயின் பண்ணி இதுன்றதா பைமோடு கூப்பன் இப்போதைக்கு உள்ளது நீங்கள் கட்டினீங்கன்னா ஓகே, கட்டி நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணிக்கிறது ஜாயின் பண்ணிங்க, இல்லை நீங்கள் காசு வந்தோடனே கூட நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னு சொன்னாங்க. பட் நான் என்ன பண்ணேன், சரி நம்ம பேசிக் பிளானில் சாரி நம்ம வந்து ப்ரீமியம் பிளானில் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், திருப்பி என்னுடைய பைமோடு கூப்பனில் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். பர்ச்சேஸ் பண்ணி ப்ரீமியம் பிளானில் இருக்கேன். இருந்தாலும் இப்போ நான் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் எத்தனையோ கம்பெனி என்னை ரெண்டு மூணு கம்பெனி ஆக்சுவலாக நானும் ஜாயின் பண்ணியிருந்தேன். என்னை ரெண்டு மூணு கம்பெனி ஏமாற்றிடுச்சு. அதனால் நான் அந்த கம்பெனி பற்றி நான் சொல்ல வரல. பட்டு அதாவது எஸ்பிஓ எத்தனை கம்பெனியை பொறுத்த வரையும் எக்ஸ்பிஓ கம்பெனி வந்து எப்படியோ சரி இது ஒரு எனக்கு தெரிஞ்ச வரையும் உண்மையான நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து ஃபேக் இல்லை, இது வந்து உண்மை. அதாவது இது வந்து எப்படின்னா, சரி நம்மளை நம்பி வந்த மக்கள் நம்மளால் யாரும் ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு நினச்சி இந்த SBO company வந்து நமக்கு எவ்வளோ நல்லா செஞ்சுருக்கு. அதே மாதிரி ஏன்னா என்னை பொறுத்த வரையும் இந்த SBO company வந்து எந்த ஒரு ஃபேக்கும் இல்லாமல் உண்மையான கம்பெனி. அதனால் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Bye friends.